அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பிரபஞ்சத்தோட சந்தோஷமாக பேசிட்டு அது கூடவே அதை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கமெண்ட்ஸ்லேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ இந்த நிமிஷம் சென்னையில் மழை வந்துட்டுருக்கு. கிளைமேட்டே மாறி சில்லுன்னு இருக்கு. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டு இருக்கிற இந்த விஷயங்களை அப்படியே கண்கள் மூடி உங்களுக்குள்ள கேட்டு பாருங்களேன். நீங்க எவ்வளவு விஷயங்களை பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா உணர முடியும். பிரபஞ்சம் எங்க இருக்கு, எங்க இருக்கு, எப்படி உணர்றதுன்னு தேடவே வேண்டாம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல பிரபஞ்சத்தை ரொம்ப அழகா நம்மளால அனுபவிக்க முடியும்.
இதே போல தான் வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது இல்லை. என்ன என்ன நடக்கும், எப்போ எது நடக்கும் எதுவுமே தெரியாது. அந்த தெரியாமல் இருக்கும்போது தான் நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். நடக்க போகிறது என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளால் அடுத்த ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா அதனால தான் கடவுள் அதை ரகசியமாக வச்சுருக்காரு இல்லையா? இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் நிறைய ரகசியங்கள் நிறைஞ்சது. நம்ம ஒரு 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 உற்சாகமான ஒரு காலை பொழுத சந்தோஷமாக அன்னைக்கு ஆரம்பிச்சிடணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த டே ஃபுல்லாக அப்படி ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே இயற்கையை ரசித்தவங்க தானே. ஸோ கண்டிப்பாக ஒரு காலை பொழுது உற்சாகமாக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி அந்த டே ஃபுல்லாக சந்தோஷமாக, அன்றைக்கும் பிரச்சனைகள் நடக்காமலாம் இருக்காது. ஆனால் அதை நீங்கள் பார்க்குற விதமே வேற மாதிரி இருந்திருக்கும். திடீர்னு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு உற்சாகம் வரும் பாருங்களேன். ஒரு நாள் சோகமாக எழுந்திருப்போம், ஒரு நாள் டல்லாக இருப்போம், ஒரு நாள் வந்து ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல். ஆனால் ஒரு நாள் அவ்வளோ மகிழ்ச்சி, காரணமே இருக்காது. அந்த மகிழ்ச்சிக்கு காரணமே இருக்காது. ஏன் தெரியாது, எதனாலன்னு தெரியாது. அப்பயும் நமக்கு அதே விஷயங்கள் தான் ரொட்டீனாக போயிட்டு இருக்கும். ஆனால் திடீர்னு வர அந்த சந்தோஷத்துக்கு காரணமே இருக்காது, எதனாலனே தெரியாது. அது என்னன்னு நான் சொல்லட்டுமா? அந்த இயற்கையை நீங்கள் எத்தனையோ நாளாக வணங்கியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க இல்லையா? அப்போது இந்த 4 நாள் ஒரு சோகமாக டல்லா சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தோமா, அப்போ அந்த கழிவுகள் எல்லாம் நீக்கப்பட்டுச்சா? 5வது நாள் உங்களை அறியாமல் ஒரு சந்தோஷம் வருது. எதனாலனா அது இதனால தான். இந்த 4 நாள் அதெல்லாம் டீடாக்ஸ் ஆகிடுனே திடீர்னு அந்த ஒரு 5வது நாள் காலையில் விழிக்கும் போது என்னடா சும்மா நான் இப்படியே இருந்துட்டு இருக்கேன், ச்சே எனக்கே பிடிக்கல. திடீர்னு உள்ள எழுந்திருக்கும் போதே ஒரு சந்தோஷம் வருங்க. இது எத்தனை பேர் அனுபவிச்சிருப்பீங்கன்னு தெரியல. உணர்ந்திருந்தீங்க, ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா என் கூடயும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த குழந்தை எப்படி இருக்குமோ அது போல் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சந்தோஷப்பட்டு ஆனந்தப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மனசு அப்படியே காலியாக இருக்குங்க. அதில் எதுவுமே வேண்டாம். சின்ன சின்ன விஷயம்னு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சின்னதாக கிளைமேட் மாறினா, வானத்தில் மேகங்கள் அழகாக ஓடுனா, பறவைகள் பறந்தா, நட்சத்திரம் அப்படியே அந்த இரவு நேரத்தில் மினுமினுக்கிறத பார்த்தா, நட்சத்திர கூட்டம் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பிறை நிலாவை பார்த்தா, அந்த அந்த இதமான ஒரு தென்றல் காற்றுல செடி கொடிகள் எல்லாம் அப்படியே பொறுமையாக அசையும் பார்த்துருக்குறீங்களா? நம்ம வெளியில் எங்கேயாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது இரவு நேர ட்ராவல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ சூப்பராக இருக்கும். அதுவும் மழை வந்து அந்த ஈர ரோடில், அந்த ஈர காற்றுல, மெலிதான அந்த தூரல்ல ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த அந்த அது சிட்டியாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், எங்கேயோ இந்த ஒரு சொல்கிற அந்த சுச்சுவேஷனை நினச்சி பாருங்களேன். எனக்கெலாம் நான் நிறைய வாட்டி அனுபவிச்சிருக்கேங்க. நான்லாம் வந்து ஐடி ஃபீல்டில் தான் நானும் இருந்தேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வரும்போது இந்த மழை டைமில் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். 12 மணி ஆகும் வரும்போது. ஆனால் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே அந்த பௌர்ணமி இரவு, அந்த தேய்பிரையில் கூட அதே நிலா வந்து அந்த பிறையாக அப்படியே வந்துட்டே இருக்கிறது, அந்த சில்லு காற்று, அந்த ஜன்னலோர அந்த சாஞ்சிட்டு பார்த்துட்டு இருக்கிறது, அந்த நேரத்தில் அந்த கேபில் ஏதாவது சாங் போடுவாங்க, நான் அதுவும் கேட்டிருக்கேன். சில நேரங்களில் வெளியிலிருந்து நம்ம இந்த பஸ் ட்ராவல்லாம் பண்ணும்போது, ஊர் சைட்லாம் பஸ் ட்ராவல்லாம் பண்ணும்போது எங்கேயோ இந்த நிறைய வீடுகள்லாம் தாண்டி போவோம்ல, கிராமத்துல இந்த சாதாரண பஸ்ஸில் போனால் கூட நிறைய வீடுகள்லாம் தாண்டி போகும்போது எங்கிருந்தோ ஒரு ரேடியோவில் பாட்டு வரும். ஐயோ அதெல்லாம் அனுபவிச்சு பார்த்துருப்பீங்க, நீங்களும் கண்டிப்பாக இதெல்லாம் கடந்து வந்திருப்பீங்கல்ல. அப்போ அந்த சந்தோஷம், அந்த ஒரு நொடி சந்தோஷம் நமக்கு வேற ஏதாவது தோணுமா? அதெல்லாம் பார்க்கும்போது சின்னதாக நான் கூட நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டியாக குடிசை வீடுகள் போட்டிருப்பாங்களா, அதில் ஒரு வயசானவங்க அந்த வாசலில் கட்டில் போட்டு அப்படியே உட்காந்து அந்த பஸ்ஸு போகிறது, ட்ரெயின் போகிறதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. நான் யோசிப்பேன், என்ன வாழ்க்கடா அப்பா, என்ன மாதிரி சின்ன குடிசை, ஒரு கயிற்று கட்டில், அதில் அந்த தாத்தாவோ பாட்டி அப்படியே உட்காந்துட்டு நம்ம இங்கேருந்து பஸ்ஸோ ட்ரெயினோ போனால் அதை அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க, பொறுமையாக ஏதோ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்கும், தொட்டில் கட்டி பசங்க ஆடிட்டு இருக்காங்க. பார்த்து நிஜமா சொல்றேன், நம்ம எவ்வளோ பெரிய வீட்டில் இருந்தாலும், எவ்வளோ சம்பாதிச்சு கோடி கோடியா கொடுத்தாலும் இந்த ஒரு மன உணர்வுக்கு ஈடே ஆகாது. சம்பாதிக்க சம்பாதிக்க பணம் அதிகமாக வர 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 பணம் கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக தேவை. ஆனால் ஒரு லிமிட்க்கு மேலே நம்ம ஒரு வெறி கொண்டு சம்பாதிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சம்பாதிச்சு முடிச்சதுக்கப்புறம் இழந்தது அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லைல்ல, பண்ண முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம அச்சீவ் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும் போயிட்டே இருக்கும்போது நீங்கள் அது பழக்கமாகிடுறதுனால என்ன பண்ணுறோம், மறுபடியும் இந்த இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம வர்றதே இல்லை.
கண்டிப்பா எல்லாருமே வரணும். இதுக்காகவாவது டைம் எடுத்து நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும். சம்பாதிச்ச காசை இந்த மாதிரி அனுபவிச்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்கு அனுபவிச்சு செலவு பண்ணுங்க. நிறைய பேர் இன்னைக்கு பண்ற விஷயம் என்ன தெரியுமா? உழைக்கிறதுல கரெக்டா இருக்கும், சம்பாதிக்கிறதுல கரெக்டா இருக்கும், ஆனா அதை செலவு பண்ணாம சேர்த்து வச்சு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துடலாமா? கொடுக்கணும். எல்லாமே எல்லாமே ஒரு லிமிட் தான். ஆனா அதை பணத்தை என்ஜாய் பண்ணணுன்றது விஷயம் இருக்கு பாருங்களா, அதுதான் முக்கியம். அதை நம்ம விட்டுடுறோம். சில நேரங்கள்ல நம்ம சந்தோஷத்தை இழந்துடுறோம். சம்பாதிக்கிறது ஒண்ணு மட்டும்தான் வாழ்க்கைன்னு ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி ஆயிடும் கடைசியில. எதுக்குதான் ஓடுறோம்னா காரணமே தெரியாம ஆயிப்போச்சு. இல்லைங்க, இத்தனை வருஷமா சம்பாதிச்சுட்டே இருந்தேன், இப்ப திடீர்னு நிக்க சொன்னா எனக்கு முடியாது, நான் ஓடிக்கிட்டே இருந்தவன், பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஸோ ஓடிட்டே இருக்கணுன்ற மாதிரி ஆகிடும் அந்த லைஃப். இதெல்லாம் ஒரு நாள் relax ஆக விட்டுட்டு எதுவுமே நம்மளால முடியலையா, அட நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்டாப்பா பரவாயில்ல அப்படின்னா ஒன்றும் வேண்டாம். இருக்கவே இருக்கு நம்ம beech. அதிகாலை நேரத்துல போங்க அந்த பீச்சை. இந்த கூட்டம் இருக்கும்போது போகவே போகாதீங்க. அதிகாலை நேரத்துல அந்த பீச்சுக்கு போங்க, அவ்வளவு அருமையா இருக்கும், போய் பாருங்க. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா இதை முயற்சி பண்ணி பாருங்க. அங்க வந்து இந்த புறாக்களுக்கெல்லாம் உணவளிப்பாங்க. அதை போய் பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்கும். நம்ம அதுக்கு கொடுக்குறோமோ டொனேட் பண்றோமோ இல்லையோ, போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, அந்த அலைகளோட விளையாடுங்க. அலைகள் எப்படி வந்து வந்து நம்ம சின்ன வயசுல விளையாடுவோம் தெரியுமா? அலைக்கிட்ட நிற்போம், அலை ஓடி வரும்போது ஓடி வந்துருவோம், திரும்ப நிற்போம். அந்த மாதிரிலாம் அதெல்லாம் என்னங்க நம்மளுக்கு பெருசா லாபம் இருக்க போகுது? ஆனா அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்தது. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, லாபத்தை எதிர்பார்த்தோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தோ நம்ம பண்ற விஷயங்கள் எதுவுமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. அதனாலதான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது கூட நிறைய பேர் எனக்கு நடக்கல நடக்கல என்னன்னா அதை நம்ம ஃபோர்ஸ் பண்ணுவோம். ஒரு விஷயத்தை நடக்கணும் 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 அப்படியே விடாப்பிடியா பிடிச்சிக்கிட்டு இது நடந்தாலே ஆச்சு, இது நடந்தாதான் சந்தோஷம், இல்லைன்னா அடுத்த லெவலுக்கு நான் போவே மாட்டேன், அடுத்த வேலையை செய்யவே மாட்டேன் அப்படின்னு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோன்ற பேர்ல அதை ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேல அது என்ன ஆகிடுதுன்னா மன அழுத்தமா மாறிடும். ஐயோ நான் கேட்டது நடக்கலையே நடக்கலையே நடக்கலையே. அப்ப என்ன ஆகும்? கேட்டது நடந்தாதான் சந்தோஷம்னு மாறிடும். அப்போ உங்களுக்கு இதெல்லாம் சந்தோஷம் இல்லாம போயிடும். அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன பண்ணலாம்? கோரிக்கையை வைக்கலாம், இதுதான் வேணும்னு கேட்கலாம், எனக்கு இதை நடத்தி கொடுங்க, இது நடந்தா நான் இவ்வளவு சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ற அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்திட்டு அப்படியே வெளியில வந்து உங்க அடுத்த வேலையை போய் பாருங்க. அடுத்த வேலைகள் என்ன? ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன், ஒரு விஷயம் நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால அடுத்த மூவ் பண்ணி நம்ம வேலையை பார்க்க முடியுது அப்படின்னா மட்டும்தான் நீங்க உண்மையாவே பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை வச்சு கேட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க ஒரு விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க கிட்ட போயிட்டு நடக்குமா நடக்காதுன்னு தெரியலையே, நீ ஒழுங்கா பண்ணிடுவல, நீ ஒழுங்கா பண்ணிடுவல, நீ பண்ணாதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா எவ்வளவு டார்ச்சரா இருக்கும். என்கிட்ட கொடுத்துட்டல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவல, அதே மாதிரிதான் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்த ஒப்படைச்சிட்டு கொடுத்துட்டு அது அவ்வளவுதான், கொடுத்தாச்சு அங்க சொல்லியாச்சுனால அது நடந்துரும். அதை பத்தி நீங்க ஒரே பண்ண தேவையில்லையே. ஆனா நம்மளோட அறியாமை என்ன நடக்குது, நடக்குமா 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 செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. செக் பண்ண செக் பண்ண ஒரு காலத்துல நடந்தாதான் சந்தோஷம்னு கொண்டு வந்து நிறுத்தி நம்மளே நம்ம சந்தோஷத்தை கெடுத்துக்கிறோம். இன்னொரு தடவை அந்த தப்பு செய்யாம என்ன வேணுமோ Universe கிட்ட சந்தோஷமா நீ எனக்கு கொடுத்துரு, இது கொடுத்து முடிச்சிரு, ஓகே, ஒரு ஆர்டர் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு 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 என்ன சொல்லலாம், நமக்கு பிடிச்சவங்க கிட்ட ஒரு ஆர்டர் போடணும், அதெல்லாம் முடியாது போ நீ செஞ்சுதான் ஆகணும், அந்த மாதிரி ஒரு அடம் பிடிக்கிற மாதிரி அதை சந்தோஷமான அடமா இருக்கணும். ஸோ அப்படி கொடுத்துட்டு நீங்க உங்களோட அடுத்த விஷயத்துக்கு மூவ் ஆகி ஒரு குழந்தைத்தனமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்களேன். ஒரு மழை வந்தா சந்தோஷப்படுங்க. நம்ம எப்படி சந்தோஷப்படுவோம்? கப்பல் செஞ்சு விடுவோம். சின்ன வயசுல குட்டி வயசுல அதை தானே செய்வோம். அதுக்கு பெருசா நமக்கு ஒண்ணுமே இருக்காது. அந்த காகிதம் கூட சரியா கிடைக்காது. இருக்கிற எந்த காகிதத்தை வச்சும் நம்ம கப்பல் செஞ்சு சந்தோஷமா விட்டு என்ஜாய் பண்ணுவோம். அந்த கப்பல் மூழ்கிடுச்சுன்னா உண்மையிலேயே நம்ம கப்பல் மூழ்கிட்டா மாதிரி அதுக்கெல்லாம் கவலைப்பட்டவங்க நம்ம. அந்த மாதிரி கவலைகள் படலாம். அச்சோ நான் பண்ணி விட்ட கப்பல் போயிடுச்சே அப்படின்னு நான்லாம் நிறைய அழுதுருக்கேன், கப்பல் போலியே அப்படின்லாம். ஸோ அந்த மாதிரி அந்த சின்ன சின்ன அந்த தூறல் விழும் பொழுது அந்த தண்ணியில அந்த தூறல் விழுந்து விழுந்து அப்படியே அந்த வட்டம் மாதிரி வந்து பெருசு பெருசா இருக்கும். அதெல்லாம் ரசிச்சு பாருங்களேன். அப்படி உண்மையிலேயே சொல்றேன், மழை வரும்போது அந்த தண்ணி தேங்கி நிற்கும் போது அதுல அந்த தூறல் விழுந்து விழுந்து அந்த வட்டம் அப்படியே பெருசாகி பெருசாகி மறையிறத பாத்தீங்கன்னா உண்மையாகவே நிஜமான ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் எது தெரியுங்களா? இதுதான். நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணணும்னு சொல்லி என்னென்னமோ பண்றோம். இந்த மாதிரி விஷயத்தை இதை கவனிச்சுட்டே வாங்களேன், அப்படியே அது தூறல் விழும், அந்த வட்டம் பெருசாகும், அப்படியே மறையும், விழும் பெருசாகும் மறையும். அப்போ உங்க கவலைகளும் அது கூடவே சேர்ந்து மறைஞ்சு போயிடும். அதை நீங்க பார்க்க முடியும். நீங்க எப்போ குழந்தைத்தனமாக ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ முயற்சிக்கிறது இல்ல, வாழணும் ட்ரை பண்றேன் அப்படின்ற வார்த்தையே தப்பு. செய்யறேன், செயல்படுத்துகிறேன், நிச்சயமாகன்னு சொல்லணும். நம்ம எப்பயுமே பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன பண்ணலாம்னு தெரியல, ட்ரை பண்றேன் அந்த மாதிரிலாம் வேணவே வேணாம். நிச்சயமா செய்யறேன், கண்டிப்பா செய்யறேன், சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னிலேருந்து முடிவெடுங்க. ஒவ்வொரு காலை பொழுதையும் சந்தோஷமான மனநிலையில துவங்குங்க. அப்படி அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கலையா, குட்டி குட்டி செடிகள் உங்க வீட்டுக்குள்ள, அந்த உங்க இடத்துல உங்களுக்கு இருக்கிற அந்த சின்ன இடத்துல என்ன மாதிரியான செடிகளை வைக்க முடியுமோ அதை வச்சு தினமும் அதை பார்த்துட்டே இருந்தா கூட போதும். நம்மளால பெரிய பெரிய இயற்கை சூழ்நிலையில போய் தான் பார்க்க முடியல, நிஜமா ரொம்ப ஆசைகள் இருக்கும். ஆனா நம்மளால அந்த ஊரெல்லாம் போகணும், பெரிய பெரிய அந்த மலைகள் அருவிகள் இங்கெல்லாம் பார்க்கணுங்க, ஆனா கொஞ்சம் எனக்கு ஃபினான்ஷியலா கொஞ்சம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது நீங்க முதல்ல உங்க வீட்டுக்கிட்ட இந்த சின்ன செடிகளை வச்சு அதை அழகா பராமரிச்சு அதை பார்த்துக்கிட்டே அதுக்கிட்ட பேசிக்கிட்டே அது கூட சந்தோஷமா மிங்கிள் ஆகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இயற்கையே உங்களுக்கு வழி விட்டு உங்களுக்கு கூப்பிடும். இது வந்து நான் கண் கூட நீங்க பார்க்கலாம். அந்த இயற்கை உங்களை கூப்பிட்டு நீ வா நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிறத அதுவே உங்களுக்கு தெரியப்படுத்தி யார் மூலமாவோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை கிடைக்க வச்சு உங்களை ரசிக்க வைக்கிறதுக்கு அதுவே கூட்டிட்டு போகுங்க. அதை நம்புங்க, அது கூட வாழுங்க, இயற்கை கூட வாழ ஆரம்பிங்க. வந்து இப்போ ஒரு விஷயத்த கேட்கணும், இப்படி கேட்கலாமா அப்படி கேட்கலாமா, எந்த மைண்ட் செட்டும் வச்சுக்காதீங்க. சந்தோஷமா கேட்டால் நடக்கும், அவ்வளோதான். நான் கேட்டால் கிடச்சிரும், எனக்கு இது வேணும் சொல்லியிருக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது தான் முக்கியம். கேட்டது கிடைக்கணும் கிடைக்கணும், கிடைச்சதுக்கப்புறம் நான் சந்தோஷமாக இருக்கேன்னா வாழ்க்கை போயிடும், டைம் போயிடும். அதனால் சந்தோஷமாக செலிப்ரேஷனாக கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து என்ஜாய் பண்ணி, நிச்சயமாக நான் இயற்கை ஒன்று பண்ணும் பாருங்களேன். நமக்கு தினமும் நிஜமாக ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தான் அதை கவனிக்கிறது இல்லை, நன்றி செலுத்துறதை மறந்துடுறோம். நம்ம கேட்ட விஷயம் கிடைச்சாதான் நமக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லி கூட இருக்கிறவங்க மேலே அன்பாக இருங்க, நல்ல வார்த்தைகளை அவங்களுக்கு சொல்லுங்க, நல்வார்த்தைகளை முதல்ல பேச ஆரம்பிங்க. எனக்கு கிடைக்கும், நடக்கும், நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன், இருப்பேன்னு சொல்லாதீங்க, இருக்கேன்னு சொல்லுங்க. எனக்கு ஒவ்வொரு விஷயமும் எனக்கு பாசிட்டிவாகவே தான் நடந்துட்டு இருக்கு. சொல்ல சொல்ல முதல்ல வாய் விட்டு நம்ம சொல்ல பழக்கணும். நம்ம சொல்றதே கிடையாது. எல்லாமே தெரியும், ஆனால் நம்ம சொல்ல மாட்டோம். இல்லை நான் சந்தோஷமா இருக்கேன், என்ஜாய் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு, என்னை சேர்ந்தவங்களாம் என்கிட்ட அன்பாக இருக்காங்க, எனக்கு அன்பான மக்கள் எனக்கு நிறைய பேர் சேர்றாங்க, எனக்கு ஒரு பெரிய சரௌண்டிங் இருக்குது, எனக்கு ஒரு விஷயம்னா வந்து நிற்பாங்க. இதெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்லுங்கள். நீங்கள் வாய் விட்டு கூட சொல்லுங்கள், இல்லை மனசுக்குள்ளே சொல்லுங்கள், அது உங்களோட விருப்பம். உங்களுக்குள்ளேயே இது அத்தனையும் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடையிறது இல்லைங்க. மாற்றம் அடையிறதுன்னு சொல்ல மாட்டேன், உங்கள் வாழ்க்கையே நீங்கள் அவ்வளோ அற்புதமாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இனிமே ஒவ்வொரு நாள் காலை பொழுதையும் சந்தோஷமாக தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். ஒரு குழந்தை போல வாழ ஆரம்பிக்கணும். இந்த செகண்ட் முடிவெடுக்கிறீங்க, வாழறீங்க, வாழறோம், என்ஜாய் பண்ணுறோம். வாழ்க்கை வாழ்வதற்கே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.